நேயர்களுக்கு வணக்கம். puratchitamilar எடப்பாடியார் இன்னைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய பகுதி தான் உதகமண்டலம் சட்டமன்ற தொகுதி. தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, படகு இல்லம், தொட்டபெட்டா மலை சிகரம் இந்த மாதிரி பல சுற்றுலா தலங்கள் இந்த தொகுதியோட முக்கிய அடையாளமாவே இருக்கு. சர்வதேச அளவுல புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள் அடங்கின தொகுதியா இந்த தொகுதி இருக்கு. இந்த தொகுதியோட அரசியல் களத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா 1957ல இருந்து இங்க தேர்தல் நடைபெற்று வருது. அதிமுக 2 முறையும், திமுக 2 முறையும், சுதந்திரா கட்சி ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. மீதமுள்ள அனைத்து சட்டமன்ற தேர்தலையுமே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்காங்க. 1977, 2011 இந்த 2 தேர்தல்களையுமே அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. 1977 தேர்தல்ல எம்ஜிஆர் கட்சி தொடங்கி போட்டியிட்ட முதல் தேர்தல் அது. இந்த தொகுதியோட எம்எல்ஏ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ரா கணேசு. இவரு இந்த தொகுதி பக்கமே வர்றது கிடையாது. தொகுதியோட வளர்ச்சிக்காகவும் மக்களோட குறைகளை தீர்க்கிறதுக்கும் 4 வருஷம் இவர் எதுவுமே பண்ண கிடையாது. உதகமண்டல தொகுதியில இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம, தண்ணீர் தட்டுப்பாடு, தரமான மருத்துவ வசதி கிடையாது. சுற்றுலாக்கு வரக்கூடிய பயணிகளால ஏற்படக்கூடிய சுற்றுச்சூழல் பாதிப்புகள்னு நாளுக்கு நாள் மக்கள் பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்ய எந்த வளர்ச்சி திட்டங்களையுமே ஸ்டாலின் மாடல் அரசு செயல்படுத்தல. இதனால திமுக அரசு மேல மக்கள் கடும் அதிருப்தியில இருக்காங்க. இந்த தொகுதி மக்கள் கிட்ட ஒரு சில பிரச்சனைகளும் கோரிக்கைகளும் இருக்கு. சுற்றுலா பயணிகள் தங்களோட வாகனங்களை நிறுத்துறதுக்கு போதுமான வாகன நிறுத்தமிடம் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாலைகள்லயே வாகனங்களை நிறுத்தி போகக்கூடிய நிலைமையில தான் இந்த இடம் இருக்கு. இதனால உதகையில வாகன நிறுத்துமிடம் அமைக்கணும் அப்படின்றது இந்த பகுதி மக்களோட நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கு. சுற்றுலா பயணிகளுக்காக உயர்ந்த மலை சிகரமான தொட்டபெட்டாவில இருந்து ooty படகு இல்லம் வரைக்கும் ரோப்கார் திட்டம் தொடங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல கோரிக்கைகளை இந்த தொகுதியில இருக்கக்கூடிய மக்கள் முன்வைக்கிறாங்க. வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல இந்த தொகுதி மக்கள் யாருக்கு வாய்ப்பு அளிப்பாங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.